பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடம் முப்பத்தி எட்டு. இந்த பாடத்துல ராவின் சட்டங்களை பார்க்க இருக்கிறோம். ரா என்ற அந்த எழுத்துக்கு மட்டுமே பின்வரக்கூடிய சட்டங்கள் இருக்கிறது. தஃஹீம் சொல்லுங்க. தஃஹீம் சொன்னா வாய் நிரம்ப ஓதுவதற்கு தஃஹீம் என்று சொல்லப்படும். சப்தத்தை வாய் நிரம்ப தடிப்பமாக ஓதுவதற்கு என்ன பேர் சொல்லப்படுமா? தஃஹீம். இந்த ராவை நம்ம எப்ப தஃஹீமாக ஓத போறோம் அதை ஆரம்பமா பார்ப்போம். அடுத்து இந்த ராவை தர்கீக் சொல்லுங்க. சப்தத்தை மெல்லியதாக ஆக்கி ஓதுவதற்கு பெயர் என்ன? தர்கீக். ராவை வந்து தர்கீக் மெல்லியதாக, மென்மையாக, ரொம்ப வாய் நிரம்ப இல்லாமல் மெல்லியதாக சப்தத்தை வெளியாக்கி, ராவுடைய சப்தத்தை வெளியாக்கி ஓதுவதற்கு தர்கீக். சரிங்களா? அப்ப இந்த ராவை நாம எப்போது தர்கீக்காக ஓதுவோம் என்பதை தஃஹீமா ஓதக்கூடிய இடங்களுக்கு அடுத்ததாக பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? அப்ப ராவினுடைய சட்டங்களில் எப்போது ராவை தஃஹீமாக ஓத போகிறோம் என்ற இடங்களை அறிந்து கொள்ள போறோம். அதுக்கடுத்து எப்போது ராவை தர்கீக்காக ஓத வேண்டும் என்ற இடங்களை அறிந்து கொள்ள போறோம். இப்போ முதல்ல வந்து தஃஹீம் சொல்லுங்க. ராவை வல்லினமாக உச்சரிக்க வேண்டிய இடங்கள். முதல் நிலை என்னன்னு சொன்னா ராவிற்கு ஃபத்ஹா சொல்லுங்க. ராவிற்கு ஃபத்ஹா, ராவுக்கு மேல ஃபத்ஹா வருது. உதாரணமா இந்த ராவுக்கு மேல என்ன வந்திருக்குதுமா? ஃபத்ஹா வந்திருக்குது. அல்லது ஃபத்ஹத்தைன், அதற்கு நஸ்பு என்று சொல்லப்படும். ஃபத்ஹத்தைன் வருது. இந்த ராவுக்கு மேல என்ன வந்திருக்குதுமா? ஃபத்ஹத்தைன் வந்திருக்குதா? இப்படி ஃபத்ஹத்தைன் வரும்போது, அல்லது தம்மா, ராவுக்கு மேல தம்மா வரும்போது, அல்லது தம்மத்தைன் வரும்போது ராவை, ராவுடைய சப்தத்தை வல்லினமாக ஓத வேண்டும். எப்படி பாருங்க. ரப்பனா எப்படி சொல்லணும்? ரப்பனா. அடுத்து ரூபமா தைரன் தைரன் ரன் சொல்லக்கூடாது, ரன் ஹபீருன் ரப்பனா ரூபமா தைரன் ஹபீருன்.
இப்ப ராவுக்கு மேல ஃபத்ஹா ஃபத்ஹத்தைன் தம்மா தம்மத்தைன் வரும்போது ராவை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? தஃஹீம். சொல்லுங்க, தஃஹீம், வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். வல்லினம்னா ஹெவியா உச்சரிக்கணும். அடுத்து ரெண்டாவது ரெண்டாவது நிலை, ராவிற்கு சுக்கூன் இருக்கிறது. அப்படி சுக்கூன் இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள எழுத்தை பார்க்கணும். அது அதற்கு முன்னால் உள்ள எழுத்துல ஃபத்ஹா அல்லது தம்மா இருந்தால் அந்த ராவை தஃஹீமாக ஓத வேண்டும். அதற்கான உதாரணம் இங்க கொடுக்கல. அதற்கான உதாரணம் இங்க நீங்க பார்க்கணும். பாருங்க, ராவுக்கு என்ன இருக்குது? சுக்கூன் இருக்குது. ராவுக்கு மேல என்ன இருக்குதுமா? இங்க பாருங்க, ராவுக்கு மேல என்ன சுக்கூன் இருக்குதா? எனவே அதுக்கு முன்னால் எழுத்த என்ன ஹரக்கா இருக்குன்னு பார்க்கணும். ஃபத்ஹா அல்லது தம்மா இருந்தால் இந்த சுக்கூன் பெற்ற ராவை வல்லினமாக தஃஹீமாக வாசிக்க வேண்டும். முஹ்சின் பாருங்க, பர்குன் பர்குன் குர்ஆனுன் குர்ஆனுன். சரி, அடுத்து பாருங்க. அடுத்து இந்த இங்க வரக்கூடிய இந்த உதாரணங்களுக்கு பார்த்தீங்களா, இதற்கான சட்டம் இங்க கொடுக்கல. அதை நம்ம மூன்றாவது இடமாக மூன்றாவது பாயிண்டா நீங்க சேர்த்துக்கொள்ளுங்க. அது என்னன்னு சொன்னா, ராவுக்கு மேல ஷத்தா வரும்போது, ராவுக்கு மேல என்ன வருதுமா? ஷத்தா வருது. இந்த இந்த அடையாளத்துக்கு பேர் என்ன? இந்த அடையாளத்துக்கு பேர் என்ன? ஷத்தா. இந்த ஷத்தா வரும்போது அப்ப ராவை தான் நம்ம கவனிக்கணும். ஃபத்ஹா, இந்த ராவுக்கு மேல ஃபத்ஹாவோ அல்லது ஃபத்ஹா தைனியோ அல்லது தம்மாவோ அல்லது தம்மத்தைனியோ வறுமையானால் ஷத்தா பெற்ற ராவை தஃஹீம் சொல்லுங்க, தஃஹீமாக வாசிக்கணும். பாருங்க எப்படி சொல்லணும் பாருங்க. சிர்வுன் சிர்வுன் சிர்வன் யமுர்ரு மர்ர. அவ்வளவு. இது எத்தனாவது நிலைமா? இது மூன்றாவது நிலை. அடுத்து இங்க நான்காவது நிலை. இது மூணாக நாலா மாத்திக்கணும். இப்ப நான்காவது நிலை என்னன்னு சொன்னா, ராவிற்கு சுக்கூன் இருக்குது, அதற்கு முன்னுள்ள எழுத்திற்கு தற்காலிகமாக கஸ்ரா வறுமையானால் அப்போது அந்த ராவை தஃஹீமாக வாசிக்க வேண்டும். ஆஹ் ரெண்டாவது என்னன்னு சொன்னா, ராவுக்கு சுக்கூன் இருக்குது. அப்படி சுக்கூன் இருந்தா ராவுக்கு முன்னால் உள்ள எழுத்தை கவனிக்கணும். ராவுக்கு முன்னால் எழுத்துல ஃபத்ஹா தம்மா இருந்தா அந்த சுக்கூன் பெற்ற ராவை வல்லினமாக தஃஹீமாக வாசிக்கணும். அதற்கான உதாரணம் இங்க இல்லை. எங்க இருக்குது?
இங்க இந்த இடத்துல இருக்கு. இந்த ரெண்டு உதாரணம் தான் அதுக்கான உதாரணம். இங்க பாருங்க, சுக்குன் பெற்ற ரா இருக்குதாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்ப முன்னால எழுத்தை பார்க்கிறோம். முன்னால எழுத்துல என்ன இருக்குது? என்ன இருக்குது முஹ்சின்? முபீன் என்ன இருக்குதுமா? ஃபத்ஹா சொல்லுங்க. ஆ, இங்க என்ன இருக்குது? தம்மா. இப்ப ராவை எவ்வாறு வாசிக்கணும்?
برق.
ஆ, தஃஹீமாக வாசிக்கணும். ஃபர்ஹான் எப்படி வாசிக்கணுமா சொல்லுங்க? தஃஹீம், வல்லினமாக வாசிக்கணும். பாருங்க, பர்குன் குர்ஆனுன். டவுட் கிளியர் ஆயிடுச்சுங்களாமா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சரி, அடுத்து பாருங்க. இப்ப டவுட்டுக்காக தான் பார்த்தது திரும்ப பார்த்தோம். இப்ப அடுத்து என்ன, இது பார்த்துட்டோம். இந்த ஷத்தா பெற்ற ராவுக்கான நிலையை பார்த்துட்டோம். இதற்கான குறிப்பு இங்கே இல்லை, அதை நம்ம மூணாவது பாயிண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஷத்தா பெற்ற ராவிற்கான சட்டம். அடுத்து ராவிற்கு சுக்கூன் இருக்குது. இந்த பாருங்க, ராவுக்கு மேல சுக்கூன் இருக்குதா? அதற்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு தற்காலிகமா கஸ்ரா வருது, டெம்பரரியா கஸ்ரா வருது. ஒரிஜினலா இங்க க எப்படி இருக்கும்? இந்த மீமுக்கு மேல சுக்கூனு தான் இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ராலு சுக்குன் இருக்கனால இந்த மீம்ல உள்ள சுக்கூனை கஸ்ராவாக தற்காலிக கஸ்ரா கொண்டு வரப்பட்டுள்ளது. இப்ப தற்காலிகமா வரக்கூடிய கஸ்ராவுக்கு அடுத்து சுக்குன் பெற்ற ரா வறுமையானால் அந்த சுக்குன் பெற்ற ராவை தஃஹீமாக வாசிக்கணும். பாருங்க, அமிர்தாபு அமிர்தாபு லிமன் இர்ததா. இது நான்காவது பாயிண்ட். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட், ஐந்தாவது நிலை என்னன்னு சொன்னா, ராவிற்கு சுக்குன் இருக்குது, அதற்கு முன்னுள்ள எழுத்து கஸ்ரா பெற்ற எழுத்தாகவும் இருக்குது. ஆனா ராவுக்கு பின்னுள்ள அதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து பார்த்தீங்கன்னா இஸ்திலாவுடைய எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்தாக இருந்தால் அப்ப அந்த சுக்குன் பெற்ற ராவை தஃஹீமாக வாசிக்கணும். இஸ்திலாவுடைய எழுத்துக்கள் எத்தனை? ஏழு. சொல்லுங்க. ஹுஸ்ஸ ஹுஸ்ஸ தக்தின் கித். அது எப்படி சொல்லுவோம் சொல்லுங்க? ஹா சாது ضاد طا ظا غين قاف. இந்த ஏழு எழுத்துக்களுக்கு பேர் என்னமா? இஸ்திஅலா, இஸ்திஅலா உடைய எழுத்துக்கள். சொல்லுங்க. உயர் சப்தம் கொண்ட எழுத்துக்கள். என்ன சப்தம் கொண்டது? உயர் சப்தம் கொண்டது.
சரி, இந்த உயர் சப்தம் கொண்ட எழுத்துகளுக்கு முன்னால சுக்குன் பெற்ற ரா வருது. அதுக்கு முன்னால சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னால கஸ்ரா இருந்தாலும் அந்த ரா எவ்வாறு வாசிக்கணும்? தஃஹீமாக வாசிக்கணும். உதாரணமா பாருங்க, சுக்குன் பெற்ற ரா, அதுக்கு முன்னால என்ன இருக்குதுமா? என்ன இருக்குது? சமீர் என்னமா இருக்குது? மீமுக்கு கீழே கஸ்ரா இருக்குது. ஆனா சுக்குன் பெற்ற ராவுக்கு அடுத்தடுத்து என்ன வந்திருக்குது? ஃபஹீம் என்ன எழுத்துமா வந்திருக்குது? ஷயான் என்ன எழுத்து வந்திருக்குது? இஸ்திலாவோட எழுத்து வந்திருக்குது. எனவே இந்த ராவை வல்லினமாக வாசிக்க வேண்டும். பாருங்க, மிர்சாதுன் மிர்சாதுன் ஃபிர்கத்துன் கிர்தாசுன். அடுத்த ஆறாவது நிலை, சுக்கூன் பெற்ற ராவிற்கு தற்காலிகமாக நிறுத்துவதற்காக சுக்கூன் செய்து அதற்கு முன்னுள்ள எழுத்தும் சுக்கூன் பெற்றதாக இருக்குது. அதற்கு முன்னுள்ள எழுத்திற்கு தம்மா ஃபத்ஹா இருந்தால் அப்போது தற்காலிகமாக சுக்கூன் பெற்று வரக்கூடிய இந்த ராவை தஃஹீமாக வாசிக்கணும். உதாரணமாக உஸ் எஸ் வல் அஸ்ர் வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர். அங்க வரக்கூடிய வா தற்காலிகமா நிறுத்தினால சுக்குன் வருது. அதற்கு முன்னால எழுத்துல சுக்குன் இருக்கு, அதுக்கு முன்னால ஃபத்ஹா தம்மா வந்தால் வல்லினமா வாசிக்க வேண்டும். அப்ப ராவை தஃஹீமாக வாசிப்பதற்கான இடங்கள் மொத்தம் எத்தனை? ஆறு. ஏன்னா இங்க என்ன விடுபட்டுருச்சுமா? ஷத்தா ஷத்தா ரா ஷத்தா பெற்ற ராவினுடைய சட்டத்தினுடைய விளக்கம் விடுபட்டுருச்சு. சரிங்களா? இப்ப நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்? தர்கீக், ராவை மெல்லினமாக ஓத வேண்டிய இடங்களை பார்க்க போறோம். சரிங்களா? முதலாவது, ராவிற்கு கஸ்ரா வறுமையானால் அல்லது கஸ்ரத்தைன் வறுமையானால் ராவை எவ்வாறு வாசிக்க வேண்டும்? தர்கீக்காக வாசிக்க வேண்டும். பாருங்க, சொல்லுங்க, ரீஹுன் ருய் என்று சொல்லக்கூடாது. ரீஹுன் ரிஜாலுன் என்று சொல்லக்கூடாது. ரிஜாலுன். அடுத்து பாருங்க, ராவிற்கு கஸ்ரா, ராவிற்கு என்ன இருக்குதுமா? கஸ்ரா அல்லது ஷத்துடன் ஜர் கஸ்ரத்தைன் வருதுன்னு சொன்னா அப்போது ஷத்தா பெற்ற ரா கஸ்ரா பெற்று வந்தால் அல்லது கஸ்ரத்தைன் பெற்று வந்தால் அந்த ராவை எப்படி வாசிக்கணும்? தர்கீக்காக வாசிக்கணும். பாருங்க, பிதுர்ரின் மின் ஷத்தி ஷர்ரி என்று வல்லினமா சொல்லக்கூடாது. ஷர்ரி ஷர்ரி. புரியுதுங்களா? அடுத்து மூணாவது நிலை, ராவிற்கு சுகோனும் அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு கஸ்ரா வறுமையானால், ஃபத்ஹா தம்மா வந்தா வல்லினமா வாசிக்க வேண்டும், கஸ்ரா வந்தா தர்கீக். சொல்லுங்க ஃபிர்அவுன. ஃபிர் என்று சொல்லக்கூடாது, ஃபிர்அவுன. அன்திர். அடுத்து பாருங்க, ராவிற்கு சுக்கூனும் அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு சுக்கூனும் இருந்து அதற்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு கஸ்ரா வறுமையானால் அப்ப அந்த ராவை தர்கீக்கா வாசிக்க வேண்டும். சொல்லுங்க சிஹ் சிஹ் ஹிஜ். சரிங்களா? அடுத்து ஐந்தாவது நிலை, ராவிற்கு சுக்கூனும் அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு சுக்கூனும் இருந்து அதற்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஃபத்ஹா இருக்கும்போது, அதாவது இந்த டெஃபினிஷனை இங்க கொஞ்சம் ராவிற்கு சுக்கூனும் அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு சுக்கூனும் இருக்குது. ஆனா இங்க என்ன வரணும்னு சொன்னா சுக்கூன் பெற்ற யா வந்திருக்குது என்று அந்த ஒரு வார்த்தை வரணும், அது ஈடுபட்டு இருக்குது. சரிங்களா? எனவே இந்த உதாரணத்தை மட்டும் கவனிங்க. ஹொசான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுக்கூன் பெற்ற ராவுக்கு முன்னால சுக்கூன் பெற்ற யா வறுமையானால் அதற்கு முன்னால ஃபத்ஹா வந்தாலும் அந்த ராவை எவ்வாறு வாசிக்க வேண்டும்? தர்கீக். பாருங்க, ஹைர் ஹைர். சரி, குறிப்பு, ஃபத்ஹாவிற்கும் கஸ்ராவிற்கும் இடையே சாயத்து இமாலா என்ற உச்சரிப்பின் அடிப்படையில் ஓதக்கூடிய இடம் இருக்கிறது. அப்போது இந்த ராவை மென்மையாக ஓத வேண்டும். குர்ஆன்ல ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இருக்குது. சூரா ஹூதுல வரக்கூடிய நாற்பத்தி ஒன்னாவது வசனம். அதுல பாத்தீங்கன்னா மஜ்ரேஹா. எப்படி சொல்லணும் இத? மஜ்ரி என்று சொல்லக்கூடாது, மஜ்ரேஹா. இவ்வாறு ஓதுவதற்கான பெயர் என்ன? இமாலா. சொல்லுங்க, இமாலானா என்ன அர்த்தம்? சாய்த்து ஓத. மஜ்ரேஹா ஃபத்ஹாக்கும் கஸ்ராக்கும் இடையில வச்சு ஓதுறோம். சரிங்களாமா? குர்ஆன்ல இவ்வாறு ஓதுவதற்கான இடங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? ஒன்னே ஒண்ணுதான். என்ன சூறால இருக்குது? சூரத்து ஹூத். இப்ப ஆதில் ஓதக்கூடிய சூரா என்ன சூறாமா? சூரத்து ஹூத். ஆஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சம்பவத்துல இந்த வார்த்தை இடம்பெறுது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, அடுத்து பாருங்க, அடுத்து இந்த சூரத்து அஷ்ஷூராவில் வரக்கூடிய ஃபிர்தின், இதுல வரக்கூடிய இந்த ராவை இரண்டு விதமாக உச்சரிக்கலாம். ஆயினும் தர்கீக்காக உச்சரிப்பது சிறப்பு மேல். சொல்லுங்க, ஃபிர்தின் ஃபிர்கின் அப்படின்னு சொல்லலாம். ஃபிஸ்கின் என்று தர்கீக்காகவும் சொல்லலாம், ஃபிர்கின் என்று தஃஹீமாகவும் சொல்லலாம். அதே போல அல் கித்து தஃஹீமா சொல்லலாம், தர்கீக்கா சொல்வது மேலானது. அதே போல மிஸ் சொல்லுங்க, மிஸ் இங்கேயும் ராவை தர்கீக்காக சொல்லலாம், ஆனால் வல்லினமாக உச்சரிப்பது நல்லது. இப்போ உதாரணத்தை ப பயிற்சிகளை பயிற்சியோட படிச்சுட்டு முடிச்சிடலாம். பாருங்க, ஃபத்ஹா பெற்ற ரா, தம்மா பெற்ற ரா, ஃபத்ஹத்தைன் தம்மத்தைன் பெற்று வரக்கூடிய ராவுக்கான உதாரணங்களை இங்கே பார்க்கலாம். இதெல்லாம் இந்த லைனு ஃபுல்லாக எப்படி வாசிக்கணும்? தஃஹீமாக வாசிக்கணும். இந்த லைனை எவ்வாறு வாசிக்கணும்? இந்த லைன்ல வரக்கூடிய ராவை எவ்வாறு வாசிக்க வேண்டும்? தஃஹீம், தஃஹீம். கடைசி லைன்ல தான் தர்கீக்காக வாசிக்க போறோம். பாருங்க.